நண்பர்களே, பாரதியின் பிறந்த தினமான இன்று அவருடைய கவிதைகளை நிறைய பேர் பாடி கேட்டிருக்கிறோம் நாம். ஆனால் அவருடைய கவிதைகளை வசன நடையில் படித்தால் என்ன என்று எனக்கு தோன்றியது. நீங்களும் கேளுங்கள், பேசுகிறேன். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ? தத்தரிகிட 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 தத்தோம், தத்தரிகிட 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 தத்தோம். கண்ணம்மா, என் கண்ணம்மா, சாத்திரம் பேசுகிறாய். கண்ணம்மா, சாத்திரம் எதுக்கடி? ஆத்திரம் கொண்டவர்க்கே கண்ணம்மா சாத்திரம் உண்டோடி. மூத்தவர் சம்மதியில் வதுவை முறைகள் பின்பு செய்வோம், காத்திருப்பேனோடி. இது பார் கன்னத்து முத்தம் ஒன்று, பாரடி என் கண்ணம்மா கன்னத்தில் முத்தம் ஒன்று. சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா, சூரிய சந்திரரோ வட்ட கரிய விழி கண்ணம்மா, வான கருமைகொலோ. பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம் நட்ட நிசையில் தெரியும் நட்சத்திரங்களடி. சோலை மலரொளியோ நினது சுந்தர புன்னகைதான், நீலக் கடலலையே நினது நெஞ்சின் அலைகளடி. கோலக்குயிலோசை உனது குரலின் இனிமையடி, வாலை குமரியடி கண்ணம்மா மருவ காதல் கொண்டேன், ஆம் உன் மீது காதல் கொண்டேன் கண்ணம்மா என் கண்ணம்மா. திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. தாம் தரிகிட தாம் தரிகிட தக்க ததிங்கிட தித்தோம் தத்த ததிகிட தித்தோம். அண்டம் சாயுது சாயுது பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத் திரை கொண்டு விண்ணை இடிக்குது. கொட்டி இடிக்குது மேகம், ஆம் கொட்டி இடிக்குது மேகம், கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று. சட்டச்சட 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 என்று தாளங்கள் கொட்டி கரைக்குது வானம். எட்டு திசையும் இடிய மழை எங்கே வந்ததடா தம்பி, தம்பி வீரா, மழை எங்கே வந்தது? அண்டம் குலுங்குது தம்பி, தலை ஆயிரம் தூக்கிய சேடனும் பேய் போல் மிண்டி குதித்திடுகின்றான். திசை வெற்பு குதிக்குது வானத்து தேவர் சென்று புடைத்திடுகின்றார். என்ன தெய்வீக காட்சியை கண்முன்பு கண்டோம், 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 கண்முன்பு கண்டோம். ஆமாம் வீரா, ஆமாம், இந்த காலத்தின் கூத்தினை கண்முன்பு கண்டோம். ஆம், இந்த காலத்தின் கூத்தினை கண்முன்பு கண்டோம், கண்முன்பு கண்டோம்.
Susira Finew Arts like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.